கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி மற்றும் இந்திய மருந்து சங்கம் சார்பில் உலக மருந்தாளர் தினம் 2024 கொண்டாட்டத்தை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மருந்தாளுநர் தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளில் இருந்து 400 மாணவர்கள் பங்கேற்றனர். மருந்து பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த மருந்தாளுநரின் பங்களிப்புகளை எடுத்துரைக்கும் பதாகைகளை மாணவர்கள் ஏந்தி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கோவை எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி.வி. ராம்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி முதல்வரும் ஐ.பி.ஏ தலைவருமான முனைவர் டி.கே. ரவி, பி.எஸ்.சி மருந்தியல் கல்லூரி முதல்வரும் கோவை ஐ.பி.ஏ செயலாளருமான முனைவர் எம். ராமநாதன், பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளின் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள், ஐ.பி.ஏ அலுவலக பணியாளர்கள் பங்கேற்றனர்.
பல நாடுகளுக்கு
அவரை மனமார்ந்த நாங்கள் வாழ்த்துகிறோம். எங்களது ஜாயின்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களும் சுந்தர் சார் அவர்களும் இந்த தருணத்தில் இங்கே இணைந்து இந்த ரேலியை தொடங்கி வைக்குமாறும் மற்றும் இந்தியன்
பல்வேறு இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் ஃபார்மசிஸ்ட் என்னென்ன ப்ளே பண்றாங்கன்னு குறிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மேலும் நிறைய சேலஞ்சிங்கான என்வாயர்மெண்ட். இப்போ வந்து நிறைய சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் மற்றும் இந்த ஓபியாய்டு ட்ரக் அபியூஸ், இந்த மாதிரி தருணத்தில் அனைத்து ஃபார்மசிஸ்டோட ரோல் வந்து இன்னும் மிக மிக இம்பார்ட்டன்ட். அவங்க அவங்களோட ரோல் வந்து ரொம்ப டெலிஜென்ட்டாக, they should only issue medicines after. Pharmacist play very important role. நம்ம சொன்ன மாதிரி பிட்வீன் டாக்டர்ஸ் அண்ட் பேஷண்ட்ஸ் இந்த ரோல் வந்து ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்கிற அனைத்து ஃபார்மசிஸ்ட்க்கும் மீண்டும் ஒரு முறை
ஸோ இந்த வேர்ல்ட் ஃபார்மசிஸ்ட் டேனா ஃபார்மசிஸ்டோட ரோல் என்னன்னா, டாக்டர்ஸ்க்கே வந்து அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அது ஒரு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் நம்ம எப்போவுமே அக்ரி பண்ணிக்கணும். Best wishes and all the best all the pharmacist around the world and Sri Ramakrishna Institute. Sir.
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வேர்ல்ட் ஃபார்மசிஸ்ட் டே, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜாப். அவங்க வந்து ஒரு மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்றதுலேருந்து என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்மசிஸ்ட் தான் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான தினம் இன்னைக்கு. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் எஸ்என்ஆர்எம் சன்ஸ் சேரிட்டபிள் சார்பா, மேனேஜ்மெண்ட் சார்பா வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் வந்து உலக ஃபார்மசிஸ்ட் டே. நமது
அவங்க கொடுத்துப்பாங்க, போதும்ல?
நாட்டிலையும் வந்து ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா இந்த நாளை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி உலக தினத்தை நமது நாட்டிலும் நாம் அனுசரிக்க வேண்டும் என்றும் ஃபார்மசிஸ்டுடைய பணிகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதத்தில் இந்த நாளானது இங்கே செலிப்ரேட் பண்ணப்பட்டது.
இந்த ஆல் சோல் சர்ச் அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இந்த ஸ்வச் பாரத் என்எஸ்எஸ்ல நேற்று சொன்னாங்க. ரீஜன் டைரக்டர் வராங்க சாமுவேல் கமிஷனர் கூப்பிட அந்த நம்ம ஒரு ஸ்வச் பாரத் டான்ஸ் அது அக்டோபர் 2 வரைக்கும்
இதில் நிறைய மாணவர்களும் ஃபியூச்சர் ஃபார்மசிஸ்ட் அவங்க எல்லாம் சேர்ந்து இந்தியன் ஃபார்மசிஸ்ட் அசோசியேஷன் கூட சேர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணன் பேராமெடிக்கல் சயின்சஸ் மற்றும் ஏனைய 7 கல்லூரிகளும் சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த ஒரு ரேலியை வந்து கோவை மாவட்டத்தில் நாங்கள் அரங்கேற்றி இருக்கிறோம்.
ஆல் சோல் சர்ச் முன்னாடியே பேனர் போட்டுருக்கு அந்த இடத்துல அந்த சைடு 400 ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ரெடி பண்ணிட்டு இந்த என்எஸ்எஸோட கிளப் எல்லாருமே வராங்க. நல்லா
இதற்கு துணையாக இருந்த கலெக்டர் அவர்களையும் எங்களது ஜாயின்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களையும் மற்றும் நமது ஹாஸ்பிட்டல் டைரக்டர் அவர்களையும் அனைவருக்கும் வாழ்த்துக்கிறேன்.
8 ஸ்டூடெண்ட்ஸ்.
உலக ஃபார்மசிஸ்ட் டேங்கிறது வந்து ஃபார்மசி அப்படிங்கிற இது பார்த்தீங்கன்னா மருந்து உற்பத்தி, அதாவது கண்டுபிடித்ததிலிருந்து அந்த மருந்து எங்கெல்லாம் டிராவல் பண்ணுதோ அது கன்வெர்ட் ஆகி மேனுஃபேக்சர் பண்ணி அதை குவாலிட்டி டெஸ்ட் பண்ணி அதை வந்து மார்க்கெட் பண்ணி அதனுடைய தரத்தை எந்த விதத்திலையும் குறையாமல் ரெகுலேட்டரி, அதாவது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலியமாக என்டையர் கண்ட்ரியில் வந்து சென்ட்ரலைஸ்டு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் மூலியமாகவும் அது கம்யூனிட்டி ஃபார்மசிக்கு வந்து அடைஞ்சு அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் ஃபார்மசிக்கு வந்து அடைஞ்சு அங்கேயும் அதனுடைய மருந்தினுடைய உட்கூறுகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக கிளினிக்கல் ஃபார்மசிங்கிற ஒரு துறையும் சேர்ந்து பேஷண்ட்டுக்கு தரமான அஃபோர்டபுள் மெடிசன் கிடைக்கும் விதமாக என்டையர் ஃபார்மசிஸ்ட் செயின் இன்னைக்கு வந்து உறுதுணையாக நிற்குது.
வாக்கிங் போயிட்டு இருந்தாருங்களா?
அது இந்த ஃபார்மசிஸ்ட் வந்து பிரிட்ஜ் பிட்வீன், ஒரு பாலமாக மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் ஏனைய ஹெல்த் ப்ரொவைடர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து நோயாளிகள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம். அதாவது நோயாளிகளுக்கு எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்ட மருந்தையும் உலகத்தரம் வாய்ந்த அந்த மருத்துவ சிகிச்சையும் அளிப்பதற்காக ஃபார்மசிஸ்ட் வந்து மிகவும்